பொங்கலுக்கு அதிரடியான அறிவிப்பு வெளியிட்ட தமிழ்நாடு அரசு. பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பணம் உண்டா இல்லையா? வெளியான முக்கிய தகவல். ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் பொங்கல் பண்டிகையொட்டி ரேஷன் கடைகளில் அரிசி அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் ரொக்கம் பணம் வழங்கப்பட்டது. அதன் பிறகு சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் ரொக்க பணத்தை வழங்கியது. ஆனால் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டது. ரொக்க பணம் எதுவும் வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் தமிழகத்தில் வரும் ஏப்ரல் மாதம் சட்டசபை தேர்தல் நடக்க இருப்பதால் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பணமும் வழங்கப்படும் என்று பொதுமக்கள் எதிர்பார்த்தார்கள். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பரிசு தொகுப்புடன் இருநூற்று நாற்பத்தெட்டு கோடி நிதியை ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு நேற்று அரசாணை வெளியிட்டது. ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு கொள்முதல் செய்வதற்காக இந்த தொகை ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூட்டுறவுத்துறை தகவல் தெரிவித்தது. இந்த அறிவிப்பை கேட்டு அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டும்தானா, ரொக்க பணம் கிடையாதா என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர். இது குறித்து கூட்டுறவுத்துறை அதிகாரி ஒருவரிடம் கேட்டபோது இருநூற்று நாற்பத்தெட்டு கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு கொள்முதல் செய்வதற்காகத்தான். இதற்கு முன்கூட்டியே பணம் ஒதுக்கி கொடுத்தால்தான் பொருளை பெற முடியும். ஆனால் ரொக்க பணம் எவ்வளவு என்பதை நிதித்துறையுடன் முதலமைச்சர் கலந்து பேசி அறிவிப்பு வெளியிட்டால் போதுமானது. பணத்தை உடனடியாக பெற்று ரேஷன் கடைகளுக்கு வழங்க முடியும். இவ்வாறு அவர் கூறினார். எனவே பொங்கல் பரிசுடன் ரொக்க பணம் வழங்கப்படுவது உறுதியாகியுள்ளது. இரண்டாயிரம் வழங்கலாமா அல்லது மூன்றாயிரம் வழங்கலாமா, நிதி எவ்வளவு தேவைப்படுகிறது என்று அரசு கணக்கிட்டு வருகிறது. இன்றோ நாளையோ ரொக்க பணம் தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட வாய்ப்பு அதிகம் இருப்பதாக அரசு வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள ரூபம் டிவியை நம்முடைய சோசியல் மீடியா பக்கங்களில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.